இந்த கரூர் விவகாரத்துல முதலமைச்சர் வந்து தவெக மேல வன்மத்தோட பேசியிருக்காரு அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு.
அது ஒரு விவகாரம், அதனால அந்த விவகாரத்தில் நான் தலையிட விரும்பலை, விட்டுருங்க. வேற ஏதாவது சொல்லுங்க தம்பி, விடுங்க தம்பி. இறந்தவர்கள் பிள்ளைகளை பெற்று பறி கொடுத்தவர்களே வந்து அதை வந்து அது கவலைப்படாத போது நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது தேவையற்றதா நான் நினைக்கிறேன். விட்டுருங்கன்ற, அது முடிஞ்சிருச்சு. நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இப்போ என்னுடைய வாக்குரிமை பறிபோகும்போது என்னுடைய எல்லாமே பறிபோகும். அதை பற்றி பேசுங்க. இதை எதிர்த்து சண்டை போட்டு விடியா இறந்தவர்களுக்கு வாக்கு இருக்குன்னா தூக்கு, 2 வாக்கு வச்சிருக்கானா அதை நீக்கு, மற்றபடி இருக்கிறத விடு. நீ வந்து அந்த வாக்கு சோதிக்க வருவேன், அந்த இடத்துல நான் கொடுக்குற ஆவணத்தில்னா உன் வாக்கு நீக்கப்படும்னா, இல்லை நீங்க ஒரு ஊடகவியலாளரா நீங்க எப்படி இதை கருதுறீங்க? எனக்கு ஒரு சாதாரண மகனா இருக்கிற ஐயங்களை நான் எழுப்புறேன். இத்தனை ஆண்டுகள் இல்லாது இப்ப பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தே இப்ப 10 ஆண்டு முழுமையா நிறைவேற்று 12வது ஆண்டுக்கு மேல நகருது போயிட்டு இருக்காங்க. இத்தனை ஆண்டுகள் இல்லாத திடீர்னு இதை கொண்டு வர காரணம் என்ன? நீங்க சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் பாருங்க ஏற்புடையதா. இறந்தவர்களுக்கு வாக்கு இருக்குது அப்படின்னு இப்பதான் அதை கண்டுபிடிச்சிருக்கீங்களா, இல்ல ரொம்ப நாளா இருக்குதா, இப்பதான் தெரிய வந்ததா நான் கேள்வி கேட்கிறேன். உங்ககிட்ட என்ன பதில் இருக்கு? ரொம்ப நாளா இருக்கு, ஆனா இப்பதான் அதை சரி பண்ண வர்றோம் அப்படின்னா இது எந்த மாதிரியான அணுகுமுறைன்னு பாரு. தெரிஞ்ச உடனே ஒரு தவறை திருத்தணும். அவன் தான் சரியான நிர்வாகி, அவன் தான் சரியான அமைச்சர். அது இல்லாம நீ இத்தனை ஆண்டுகள் விட்டுட்டு இப்ப திடீர்னு வந்து 2 மாசத்துல தேர்தல் வர நேரம் இருக்கிற போது அந்த காலத்துக்குள்ள நீ இதை மாத்துங்கிற. அப்ப 2 வாக்கு வச்சிருக்காரு ஒருத்தருங்கிற, எப்படி உனக்கு தெரிய வந்துச்சு? ஒரு சிலர் வச்சிருக்காங்களா, நிறைய பேர் வச்சிருக்காங்களா? வச்சிருக்காங்க, தெரிய வந்துச்சு. அப்ப தெரிய வந்த உடனே அதை திருத்தம் செய்யாம என்ன பண்ண? சரி செய்யற, இதையெல்லாம் செய்யற, நாங்க அனுமதிக்கிறோம், சரி கண்டுபிடிச்சது. அவர் இறந்துட்டாரா இல்லையாங்கிறத உனக்கு தான் இறப்பு சான்றிதழ் கொடுத்துருப்பான்ல, அவனை தூக்கி விட்டுற வேண்டியதானே. இதுக்கு எது வீடு வீடா வர? 2 வாக்கு எவன் வச்சிருக்கான்னு பார்த்து அவனை நீக்க வேண்டியதானே. ஒரே அப்பா பேரு அம்மா பேரு ஒரே ஆளு 2 இடத்துல வாக்கு வச்சிருக்காருன்னு கண்டுபிடிச்சு அவரை நீக்க வேண்டியதானே. அதை செய்யாம நீ என்ன பண்ற? நான் நீ அதை விட்டு ஆனா வருவ, நீ வர்ற இடத்துல நீ இப்ப நான் இருக்கேன், நான் வாக்கு பெறும்போது வேற முகவரியில பெற்றேன், இப்ப நான் வாடகை வீட்டுல வேற வீட்டுக்கு இப்ப கிழக்கு கடற்சாலை பக்கம் போயிட்டேன். நீ இப்ப என்னை சோதிக்க அந்த இது இருக்குல்ல அந்த முகவரி, அதுக்கு போவ, அங்க நான் இல்லைன்னா என் வாக்கை நீக்கி விட்டீங்கன்னா இதெல்லாம் கொழுப்படுத்ததனமா இல்லையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. இதுல என்ன குழப்பம், இதுல என்ன சீர்திருத்தம் பண்ற? சீர்திருத்தம் பண்றியா சீரழிக்கிறியா? பீகார்ல உங்க அப்பா அம்மாவுக்கு ஓட்டுரிமை இருந்தா நீ இங்க ஓட்டுரிமை எடுத்துக்கலாம்னு சொல்ற. ஆனா எங்க அம்மா அப்பாவுக்கு நீ ஒரு 12 ஆவணங்களை காட்ட சொல்ற. இப்ப இதெல்லாம் எப்படி? அவனுக்கு அவங்க ஆத்தாள் அப்பனுக்கு அங்க பீகார்ல இருந்தா இங்க ஓட்டு போட்டுக்கலாம், உடனே எந்த கேள்வியும் இல்லை. எனக்கு 12 ஆவணங்களை காட்டணும். எங்க அம்மா காலையில எந்திரிச்சு நான் ஆடு மாட்டை அவுத்துக்கிட்டு வயலுக்கு போமா, உனக்கு ஆவணம் காட்ட உட்காந்துருக்குமா? அண்ணா டேய், உங்களுக்கு வேலை இல்லைன்னா இதெல்லாம் என்னது இது?
அப்ப இது வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு முறைகேடு நடத்துவதற்கான
வேற என்ன? என்ன நீங்க இப்படி ஒரு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட கேள்வி எழுப்புறீங்க?
நான் சொல்றேன் பாருங்க, இப்போ எங்களை இங்கிருந்து குறைஞ்சது 60-70 லட்சம் பேரை ஏத்துவேன். ஏன்னா இவன் உன் வாக்காளர் இல்லை, உன் வாக்காளர் இல்லை, ஒரு டிஎம்கே வாக்காளர் இல்லை, ஏடிஎம்கே ஏத்துவேன் தெரியாது, கூட்டணி வச்சிருக்கேன். இப்போ நாம் தமிழர் வாக்கு இதெல்லாம் தூக்கிடுவேன். நீ பீகார்ல இருந்து வர்றவன் உனக்கு தெரியும் முழுக்க உங்களுடைய வாக்காளர், அவனுக்கு பூரா வாக்கை கொடுத்துட்டு போயிடுவேன், எந்த கேள்வியும் இல்லாம. இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. இப்ப இதை ஏன் கொண்டாரு? பீகாரி எனக்கு ஆவணம் நீ எப்படி கேட்கிற? உங்க அம்மா அப்பாவுக்கு எங்க வாக்கு இருந்தாலே நீங்க வாக்குரிமை எடுத்துக்கலாம்னு கொண்டு வந்துட்டு எனக்கு இவ்வளவு ஆவணம் நீ காட்டணும், உன் தாய் தந்தையர் வாக்கு செலுத்திருக்கிறா இல்லையார்களா இல்லையா, அதையெல்லாம் நீ கொண்டாந்து காட்டு. ஏ என்னப்பா இதெல்லாமா நம்ம இப்ப தேடிட்டு இருக்க முடியும் இப்ப? அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இங்க பாருங்க, என்ன பண்ணிருக்கணும், ஒரு 6-7 மாசம் 8 மாசம் 9 மாசம் இருக்கும்போதே ஆரம்பிச்சிருந்தா அது என்னன்னு அது இருக்கும். மெதுவா ஏதோ செய்யறாங்க வைக்கிறாங்க. ரெண்டு இப்ப எவன் எவனோட கூட்டணி போறதுன்னு சண்டை அடிச்சுட்டு மல் கட்டிட்டு இருக்கும்போது 2 ஜனவரி, இப்ப நவம்பர் முடிய போது, டிசம்பர் ஜனவரி பிப்ரவரியில அறிவிச்சு விட்டுருவேன். இப்ப போய் எனக்கு வாக்கு இருக்கா இல்லையா, ஓட்டு இருக்கா இல்லையா நான் தேடிட்டு இருந்தேன் எப்படி?
இன்னொரு சில கருத்துக்களும் பலர் முன்வைக்கிறாங்க. தமிழகத்தை சேர்ந்தவர்கள் இங்கே ஓட்டு போடணும், பிற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இங்க வந்து ஓட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க. ஆனா இங்க ஆதார் கார்டு எல்லாம் ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு எல்லாமே வாங்கியிருக்கிறாங்க வட மாநில.
அதுக்காக அது கொடுக்கப்பட்டதே. அதை எல்லாரும் முன்வைக்கல, நான் ஒருத்தன் தான் பேசுறேன், நீங்க எல்லாரும் தெரியும். எல்லாரும் யார் சொல்றா?
இல்ல, அது ஒரு கருத்து
கருத்து இல்லை, நான் தான் சொல்றேன்.
கூடாதுங்கிற.
நீங்க ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு கொண்டு வந்தது இதுக்கு தான். ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, ஏன் ஒரே நீர் இல்லை? இந்த ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு கொடுக்கறது தேச ஒற்றுமைக்குன்னா, ஒரே வரி, ஒரே தேர்வு, ஒரே கல்வி முறை, ஒரே தேர்தல், இதெல்லாம் கொண்டு வர நீங்க தேச ஒற்றுமைக்குன்னா, இந்த காவிரி நதிநீர் உரிமையில வாயை மூடிட்டு பேசாம இருக்கீங்களா, அது எப்படி தேச ஒற்றுமைக்கா இல்லை எப்படி? இதை கொண்டு வந்து பேசுற ரெண்டு கட்சி காங்கிரஸ், பிஜேபி, இந்த ரெண்டு பேரும் தான் மாறி மாறி கர்நாடகாவை ஆள்றான். ஆனா ஒரு தேசினத்தின் மகன் நான் என் உரிமைக்கு நிற்கும் போது, என் நதிநீர் உரிமைன்னு கேட்கும் போது நீ வாயை மூடிட்டு நிக்கிறியா ஐயா? நீ என்ன இறையாண்மை பேசுற? நீ என்ன தேச ஒற்றுமை பேசுற? தேச துரோகி நீங்கள். ஏன் ஒரு தேசினத்திற்கான நதிநீர் உரிமையை தலையிட்டு பங்கிட்டு பெற்றுத்தர முடியாத நீங்கள் இறையாண்மையும் ஒருமைப்பாடும் பேசுவது எவ்வளவு வேடிக்கையானது, எவ்வளவு பெரிய ஏமாற்று. எப்படி இது? ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு. எனக்கு ரேஷன் கார்டு கூட பீகார்ல போய் நான் வரிசையில் நின்று கொடுத்துட்டேன்னா பார்ப்போம். இங்க மானங்கட்ட கூட்டமாயிட்டோம் நாங்க, அதனால நீ வந்து நின்றுக்கிட்டு ஒரே ரேஷன் கார்டு அவனுக்கு வாக்குரிமை கொடுன்ற. இந்த 10 ஆண்டுகள் ஐயா மோடி பிரதமர் ஆனதுல இருந்து எத்தனை லட்சம் பேர் வண்டி இருக்கேன்? ஒரு நாளைக்கு 4000 பேர் தொடர் வண்டியில வந்து இறங்குறான். எங்க இருக்கான்? எல்லாருக்கும் வாக்குரிமை கொடுத்தா அவன் ஒரே மொழி இந்திங்கிற அடிப்படையில ஒருங்கிணைஞ்சிருவான். நாங்க தமிழ்ங்கிற அடிப்படையில ஒருங்கு இணையலை. நாங்க பெருத்த இனக்கூட்டத்துல பெருத்த பெருத்த எண்ணிக்கையில் இருக்கிறது வன்னியன் தான். ஆனால் ஒரே சாதியாவும் நாங்க ஒன்னா நிக்கல.
அடுத்து பறையர், ஒரே சாதியாவும் நாங்க ஒன்னா நிக்கல. முக்குலத்தோர், தேவர், கள்ளர், மறவர், அகமுடையர் ஒரே சாதி அப்படின்னு கூட ஒன்னா நிக்கல. காவண்டன் நாங்க ஒன்னா நிக்கல. ஆனா ஒரே மொழி அடுப்பில் நாங்க நிக்கல. ஆனா அவன் நிப்பான். 1.25 கோடி 1.5 கோடி ஏறிட்டான்னா பெருத்த சாதின்னு நாம் பேசிருக்க முடியாது. அவன் இந்தி, அவன் ஒரே மொழியில நின்று என் நிலத்தையும் அதிகாரத்தையும் அவன் பறிப்பான். நான் அடிமையாவேன், அடிச்சு விரட்டுவான், நிலமற்ற அனாதையா நாடற்று ஓடுவேன். இது இந்த பாருங்க, இந்த தலைவனின் மகனை சத்தியம் பண்ணி சொல்றேன், நடக்கும். நீ எழுதி வை, அன்னைக்கு நான் இருந்தா போராடி தடுப்பேன், இல்லைன்னா நீங்க என்னை தேடுவீங்க. நடக்கும், நடக்கும். இதுதான் வரலாறு முழுக்க நடந்திருக்கு. ஈழத்துல எனக்கு நடந்துச்சு. இங்கே நீங்க சவுகார்பேட்டையில நீங்க இடம் வாங்கிடுவீங்களா? அங்க அந்த வீட்டுல ஒண்ணு வாடகைக்கு போய் குடியிருந்துருவீங்களா? அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தீவு தானே அது. இது மாதிரி எத்தனை தீவை காட்ட உங்களுக்கு? இந்த பேராபத்தை நோக்கி போகுது. அவனுக்கு என்ன, எல்லாருக்கும் தனித்தனியா மாநிலம் இருக்கு.
இந்த மாதிரி ஒரு ஆபத்தை ஏன் உணராமல் பிரதான கட்சிகள்?
உணராம யாரு உணர்வா? அவன் என் ரத்தத்தில் இருக்கவன் ஆள்றானா? என் இனம் சார்ந்தவன் ஆள்றானா? இவனுக்கு என் மொழி சத்தா கவலை இருக்கா? என் நிலம் பறிபோனா கவலை இருக்கா? என் நிலத்தின் வளம் மீத்தேன் ஈத்தேன் எல்லா காவிரி படுகையில மீத்தேன் ஈத்தேன் இருக்குல்ல, கங்கை படுகையில இருக்கா இல்லையா? ஏன் எடுக்கல நீ? ஏன் எடுக்கல? ஏன் அணுவுல கேரளாவுக்கு போன அணுவுல ஏன் இடத்துக்கு இடிந்த கரைக்கு ஏன் வந்துச்சு? அங்க கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் தானே ஆளுது. இங்க இடிந்த கரை அணுவுலை ஆதரிச்ச இதே கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் கேரளாவுல ஏன் எதிர்த்தது? ஏன் எதிர்த்தது? அவன் ஒரே வார்த்தை சொல்றானே, நான் வெளிச்சத்தில் வாழ்றதை விட உயிரோட வாழ்வது முக்கியம், எடுத்துக்கிட்டு போ அணுவுல வேணாம்னு. ஏன்? ஏன்னா அங்க பெத்தன அப்பனா இருக்கான், அவன் மண்ணின் மகனை ஆள்றான். எனக்கு இங்க எவனோ இருந்தான், நான் சாவதை பத்தி என் ஆத்தால பெண் தாய் சாகிறது, என் தங்கச்சி தாய் தாலி இருக்கிறது அவனுக்கு கவலை கிடையாது, அதனால வச்சுக்கன்ட்டான். இத்தனை இத்தனை கடற்கரை நகர் இருக்கும்போது ஸ்டெர்லைட் ஏன் என் ஊருக்கு வருது? தாமிர தட்டுப்பாடு, தண்ணீர் தட்டுப்பாடை பத்தி நீ பேசாத, நீ தாமிர தட்டுப்பாடை ஏன் பேசுற? அவ்வளவு முக்கியமான ஆலை தானே. ஒவ்வொரு மாநிலத்திலையும் வச்சுக்கிற 2-3 கூட வச்சுக்க. அப்ப நீங்க என்ன இவ்வளவு இவ்வளவு மலைகள் இருக்கும்போது என்னுடைய தேனியில மட்டும்தான் நீற்று ஆய்வு பண்ணுவியா? இப்ப தெரியுதா நான் சொல்றதெல்லாம் புரியுதுன்னு நினைக்கிறேன். அவன் கேரளா எல்லையில கேஎஃப் கேஎஃப் கேஎஃப்னு போட்டு பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் ஆக்கிரமிச்சு உள்ள வந்துட்டானே, இவர் கவலைப்பட போறாங்களா? கண்ணகி கண்ணகி கோட்டம், கண்ணகி இருந்த கோயில் இப்ப யார்கிட்ட இருக்கு? அந்த இடம் யார்கிட்ட இருக்கு? ஏன் பறி கொடுத்தா? ஏ பேசுனா என்ன இனவெறியன் பாசிஸ்ட். ஏய், நான் கேட்கறது என் இனத்தின் உரிமையை, ஒரு தமிழ் தேசிய இனத்தின் இறையாண்மையை கேட்டு போராடுறேன். என்னைய பாசிஸ்ட் நீ சொன்னா நீ தான்டா கேடு கட்ட பாசிஸ்ட். என்னை அடிமையா இரு, உரிமை இழந்து நில்லுன்னு சொல்றதுக்கு உனக்கு எவனுக்கு உரிமை இருக்கு?
இதை பத்தி கவலைப்படுவாரா ஐயா ஸ்டாலின்? கவலைப்படுவாரா? கவலைப்படுவாரா சொல்லுங்க. இல்லை யாரு கவலைப்படுவா? கவலைப்பட்டிருந்தா எனக்கு வந்து என் இனத்துல கோவைனா எனக்கு எந்த பெருமையும் இல்லை. ஏண்டா நாட்டு விடுதலைக்கு போராடி கழுத்திருக்கி மூச்சு கசிந்து செத்தவன்டா என் பாட்டன் தீரன் சின்னமலை. அவன் வேற 2000 கோடி என் காசுல கட்டின அந்த மேம்பாலத்துக்கு வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை மேம்பாலம் வைக்க முடியாதா? சிடி நாயுடுன்னு வைக்கிறீங்க, சாதியை ஒழிச்சு விட்டு. ஊவே சாமிநாத ஐயர்னு வச்சா என்ன? தமிழ் தாத்தா அவன் இல்லைன்னா தமிழ் இலக்கியம் இருந்திருக்குமா சொல்லுங்க? அவன் பேர ஊவே சாமிநாதன் எழுதி வைக்கிறா. முத்துராமலிங்க தேவர், அந்த தேவரை நாங்களாம் சத்தம் போடுறோம், அறவட்டத்துக்குள்ள போடுறோம். இதை நாயுடு, நாராயணசாமி நாயுடு. இப்போ உங்க அதிகாரம் உங்க அடையாளத்தை நிறுவுது. அப்ப எங்க அடையாளத்தை மீட்டு உருவாக்கம் செய்வாது எங்க அதிகாரம் வேணும்னு நாங்க நினைப்போம்ல. எங்க அடையாளத்தை நிறுவுவதற்காவாது, அப்ப எங்கள் மொழியை மீட்பதற்காவாது. நீ சமஸ்கிருதம் எந்த இடத்துல இருக்கு? எந்த மாநிலத்தின் தாய்மொழி? எல்லா மாநிலத்திற்கும் மொழி வழி மாநிலம் பிரிச்சு இல்லை. சமஸ்கிருதத்துக்கு எந்த மாநிலம் பிரிச்சுங்க? தெலுங்குக்கு இருக்கு, கன்னடருக்கு இருக்கு, பீகாரிக்கு இருக்கு, குஜராத்திக்கு இருக்கு, மராட்டியனுக்கு இருக்கு, மலையாளிக்கு இருக்கு, தமிழனுக்கு இருக்கு. இருக்குல்ல? இருக்குல்ல. சமஸ்கிருதத்துக்கு ஒரு மாநிலம் சொல்லு. இல்ல இல்ல, நீனே 24,500 பேர் தான் மொத்தமா பேசுறதுன்னு கணக்கு கொடுக்குறீங்க. அப்ப எதுக்கு இவ்வளவு நிதி ஒதுக்குற, சமஸ்கிருதத்தை கட்டாயமாக்குற, சமஸ்கிருதம் படிக்கணும்னு கொண்டு வர? ஏன் செத்து போன உன் தாய்மொழியை உயிர்ப்பிக்க நீ அதிகாரத்துக்கு வந்து துடிக்கிற? செத்து கொண்டிருக்கிற என் தாய்மொழியை உயிர்ப்பிக்க நாங்க அதிகாரத்தை பிடிக்க துடிக்கிறோம். இது ரெண்டுக்கு என்ன? நீ என்ன? நீ நேஷனலிஸ்ட், நான் பாசிஸ்ட் ஆயிருவேனா எப்படி? இந்த இடத்துல உட்கார்ந்து பாருங்க, என் வழி என்னன்னு உங்களுக்கு புரியும். உன் ஓட்டு எனக்கு எதுக்கு வச்சுக்க, நீ எவனுக்கோ போடு, நான் பேசுறது புரிஞ்சா போடு, இல்லைன்னா நீ வச்சு என்ன என்னதுக்கு நீ என்ன அவன் புளிச்சேப்பம் கொண்டு இருக்கு. மற்றவனுக்கு தேர்தல் வெற்றி வழக்கமான ஒன்று, எங்கள் வெற்றி வரலாற்றின் புரட்சி, மாபெரும் மாறுதல், சரித்திர சாதனை. முடியாதுன்னு நீ சொல்ற, கூட்டணி வைக்காம எப்படி ஜெயிக்க முடியும்னு உலகம் பூரா எனக்கு கற்பிச்சவன், இன்குலின் டாட்டா வரைக்கும் சொன்னது என்ன சொல்றான்? எது முடியாதுன்னு சொல்றானோ அதை நீ முடிச்சு காட்டுவது அதுக்கு பிறதாண்டா சாதனைங்கிறான். நான் தனிச்சு நின்று வெல்றனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நீங்க கொஞ்சம் காலம் எடுக்கும், அவ்வளவுதான். அது முடியாது, உங்களால முடியாதுன்னு சொல்லுங்க, ஒதுங்குங்க. யாராலும் முடியாதுன்னு சொல்லாதீங்க. எவராலும் முடியாததை என்னால் முடியும், எங்களால் முடியும்னு சொல்றதுக்கு பேர் தான் சாதனை. அதை விட்டு யாராலும் முடியாது, யாராலும் முடியாது அவங்ககிட்ட போய் நின்று புலம்பிக்கிட்டு இரு. நான் இல்லைன்னா என்ன, என் பிள்ளை செய்வான், இன்னொருத்த வருவான், என் முன்னோர்கள் கத்திட்டு போனா நான் வருவேன் நான் நினைச்சு விட்டு போனா வந்தான், வந்து நிக்கிறேன்ல.
15 வருஷமா எத்தனை பேரம் பேசியிருப்பான், எத்தனை ஆயிரம் கோடி பேரம் பேசியிருப்பான், எத்தனை சீட்டு எவ்வளவு பதவியாசை கட்டியிருப்பான். சமரண செஞ்சிருக்கேன்னா பாருங்க. ஏன் 22 நாடுகள் எவ்வளவோ பேரம் பேசி சரணடையாம நின்று சரணடைஞ்சு வாழ்றதுக்கு பதிலாக சண்டையிட்டு சாகலாம்னு சண்டையிட்டு செத்த மறவனின் பிள்ளைகள் நாங்க. நீங்க போய் இந்த 4 சீட்டு 3 சீட்டு வச்சுக்க, நீயே வச்சுக்க. மக்கள் முடிவு பண்ணணும். அதிமுக முடிவு பண்ணக்கூடாது திமுக ஒழிக்கணும்னு, திமுக முடிவு பண்ணக்கூடாது பிஜேபி ஒழிக்கணும்ட்டு. என் மக்கள் முடிவு பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? மக்களுக்கு கற்பிக்கணும். டேய் இவன் ஆபத்தானவன், இவன் தப்பானவன், ஐயா இது நஞ்சு சாப்பிடாத, ஐயா இது நல்ல உணவு சாப்பிடு, நாங்க தான் சொல்லி கொடுக்கணும். அதுதான் சமூக பொறுப்பு. அந்த கடமையாற்றுகிறவன் பேரும் தான் அவன் தான் தலைவன். அதை விட்டுவிட்டு சும்மா இவரை ஒழிச்சிடணும் அவரை அழிச்சிடணும் அப்படின்னு எப்படி அழிப்பீங்க? எப்படி அழிப்பீங்க? வேற ஏதாவது நல்ல கேள்வி?
முடிஞ்சு. இது மொத்தத்துக்கும் பாடம் எடுத்துச்சு.
நன்றி, வணக்கம்.